சமையல் சிலிண்டர் டெலிவரி செய்வதற்கு மக்களிடம் கூடுதல் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று அரசு பலமுறை எச்சரித்துள்ளது. சிலிண்டர்களை விநியோகிக்கும் நிறுவனங்கள், விநியோகஸ்தர்கள் கூடுதல் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று பொதுமக்களிடம் கூறியுள்ளன. இருப்பினும் சிலிண்டர் விநியோகத்திற்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் பழக்கம் இன்னும் நடைமுறையில் உள்ளது. வீட்டு வாசலில் சிலிண்டர் வழங்கப்பட்டவுடன் குறைந்தபட்சம் 20 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 50 ரூபாய் வரை வாங்கிக் கொள்கின்றனர். சிலிண்டரை கொண்டுவருவதற்கு கூலியாக இந்த பணத்தை கொடுத்தே ஆகவேண்டும் என்று கேட்டு வாங்குகின்றனர். சிலிண்டர் டெலிவரிக்கு அதிகம் பணம் வாங்குவது குறித்து பொதுமக்கள் தொடர்ந்து புகார் அளித்து வருகின்றனர். சிலிண்டர் டெலிவரிக்கு மக்களிடம் பணம் வாங்குவது என்பது ஒரு சாதாரண நடைமுறையாகிவிட்டது. இந்த சூழலில் தமிழக அரசு தற்போது இது தொடர்பாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. சமையல் சிலிண்டர்களுக்கு அரசு நிர்ணயித்த விலையை விட அதிகமாக பணம் கொடுக்க வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம் என்று அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக அவர்கள் சமையல் சிலிண்டரை வாங்கிய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு புகார் அளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிலிண்டர் நிறுவனம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றாலோ அல்லது அவர்கள் உங்களுக்கு சரியான பதிலை வழங்காமல் புறக்கணித்தாலோ நீங்கள் அந்த நிறுவனம் மீது புகார் அளிக்கலாம். உண்மையில் சிலிண்டருக்கான விலை என்பது வெறும் சிலிண்டரின் விலை மட்டுமல்ல, அந்த சிலிண்டரை டெலிவரி செய்வது போன்ற செலவுகளுக்கான கட்டணங்களும் அதில் ஏற்கெனவே சேர்க்கப்பட்டிருக்கும். அதாவது அந்த சிலிண்டரை உங்கள் வீட்டில் வந்து டெலிவரி செய்வதற்கு நீங்கள் தனியாக பணம் எதுவும் கொடுக்க தேவையில்லை. ஆனால் மக்களில் பலருக்கு இதுபற்றி தெரியவில்லை. சிலிண்டர் டெலிவரி செய்வதற்கு தனியாக பணம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு கொடுத்து விடுகின்றனர். பல இடங்களில் பொதுமக்களுக்கு இதுபற்றிய விழிப்புணர்வு வந்துவிட்டது. அவர்கள் பணம் கொடுக்க மறுத்தால் சில டெலிவரி மேன்கள் அடுத்த முறை சிலிண்டரை வீட்டு கொண்டு வர மாட்டோம். அல்லது வெளியிலேயே தூரமாக வைத்துவிடுவோம் என்றெல்லாம் மிரட்டுவதாக மக்கள் புகார் கூறுகின்றனர். சிலிண்டர் டெலிவரி கொண்டுவரும் பணியாளர்களுக்கு நாம் கொடுக்கும் அந்த பணம் என்பது டிப்ஸ் போன்றது. அதை நாம் கொடுக்க வேண்டுமா இல்லையா என்பது நம்முடைய சுய விருப்பம்தான். கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஏனெனில் அவர்கள் டெலிவரி செய்வதற்கு தனியாக சம்பளம் பெறுகின்றனர்.